க்ளோஸில் க்ளோஸ் எடுப்பு, க்ளோஸ் எடு. அது இந்த கன்னத்தில் கை வச்சுக்கோ, கன்னத்தில் கை வச்சுக்கோ. நான் சொல்கிறேன், இவன் எடுக்கிறான் பாரு, நீ எடுக்கு.
பேசு.
என்னுடைய நேம் பவித்ரா. நான் சின்னம்பேடு கிராமம். இந்த கிராமத்தில் தான் பிறந்து வளர்ந்தேன். நாங்கள் இருளர் இனத்தை சேர்ந்தவங்க. இதில் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் நான் தான். இங்கே படித்து நான் தான் வளர்ந்து மனு எல்லாமே கொடுத்து பார்த்துட்டோம். கலெக்டர்லேருந்து எல்லாருக்குமே, விஓ கிட்டேருந்து எல்லாருக்குமே மனு கொடுத்து பார்த்துட்டோம் சார். ஆனால் இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. இப்போது இந்த இடத்துல வந்து கோவில் இடம்னு சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து நாங்களும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம், முடியல. ஆனாலும் முயற்சி பண்ணி பார்த்துட்டு எல்லா இடத்துலையும் ரெஸ்பான்ஸ் எதுவுமே வராத காரணத்தினால நாங்கள் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டதுனால அது பொய்யான கேஸு, டிஸ்மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க. எல்லாமே கிளியர் ஆயிடுச்சு. இதனால உங்க கோர்ட் ஆர்ட்ரு இது இடிச்சு தான் ஆகணும் அப்படின்ட்டு எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி லெட்ரு வந்தது. லெட்ரு வந்ததுக்கு நாங்கள் எங்கெங்கேயோ போய் வாடகை வீடு தேடி பார்த்துட்டோம், எங்களுக்கு கிடைக்கல. கிடைக்காத பட்சத்தில் ரெண்டு நாள் டைம் கொடுங்க, நாங்கள் அந்த சாமான் எல்லாமே எடுத்துக்கிறோம், ஓடு எல்லாமே பிரிச்சிடுறோம் அப்படின்னு கேட்டதுக்கு உங்களுக்கு டைம் கொடுக்க முடியாது, ஆல்ரெடி உங்களுக்கு டைம் கொடுத்தாச்சு, இதுக்கு மேலே உங்களுக்கு டைம் கொடுக்க இது வாய்ப்பு இல்லைம்மா, அதனால் நீங்கள் எல்லாமே கிளியர் பண்ணிவிடுங்க அப்படின்ட்டு எங்களை எல்லாமே அவங்களே வீட்டில் பூந்து எல்லாமே எடுத்து எல்லாமே எல்லாமே உடச்சி எல்லாமே பண்ணிட்டாங்க.
அவங்களே வீடை பூந்து எல்லாம் வாரி போட்டாங்க.
இப்போ நாங்கள் எல்லாமே மரத்தடியில் மரத்த வேலை செய்கிற வேலையும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு.
வேலை செய்கிற வேலையும் போச்சு, வீடும் போச்சு, எல்லாமே போச்சு. ரோட்ல தான் நிற்கணும்.
பொழப்பு எங்களுக்கு இங்கே தான். நாங்கள் இங்கே வந்து கொஞ்சம் பொழப்பு பொழைச்சி தான் இப்போ எங்கள் அப்பா வந்து அஞ்சு பசங்க, அஞ்சு பசங்களே நாலு பொண்ணு ஒரு பையன், லாஸ்ட்டு நான் தான். என்னை இங்கே தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, இங்கே தான் இருக்கேன் நான், இங்கே தான் நான் வளர்ந்தது எல்லாமே. ஆனால் வந்து இது வரைக்கும் எங்களுக்கு எந்த அடிப்படை வசதியும் இல்லை, எதுவுமே இல்லை சார். இது வரைக்குமே எஸ்டின்னு தான் ஒரு பேர்.
எஸ்டின்னு ஒரு பேர் தான் சார், மற்றபடி எதுவும் கிடையாது.
ஆனால் எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் செய்யலை, செய்யவும் இல்லை. இது வரைக்கும் தாசில்தார்கிட்ட போனால் உங்களுக்கு இடம் இருக்குது, இடம் காட்டியிருக்கோம், இடம் காட்டுறோம், இடம் காட்டுறோன்னு தான் சொல்கிறாங்க.
அது வெளியில்
இது வரையும் எதுவும் காட்டல.
ஆனால் வந்து வெளியே எங்கள் பஞ்சாயத்தில் வெளியே பஞ்சாயத்தில் காட்டுறோம், அங்கே போங்க இங்கே போங்க தான் சொல்கிறாங்க.
அது வெறும் காடு தான் அது.
ஆனால் வந்து எதுவுமே இது வரைக்கும் எங்களுக்கு எதுவுமே பண்ணலை. ஆனால் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம் பண்ணி கொடுக்குறோன்றாங்க. ஆனால் எங்களுக்கு அது எப்படின்னு தெரியல, பண்ணி கொடுப்பாங்களா என்னான்னு தெரியல.
எங்களுக்கு இந்த பிறந்த ஊர், இந்த ஊரில் தான் எங்களுக்கு மெனம் ஓடும்.
இதுக்கு மேலே நாங்கள் பேசுறதுக்கு எதுவும் இல்லை சார்.
நாங்கள் என்ன பண்ணுறதுன்னே எங்களுக்கு தெரியல.
எங்களுக்கு தெரியல.
நாங்களே மரத்தடியில.
அதனால தான் மரத்தடியில் உக்காந்துட்டு இருக்கோம்.
வடநாடுன்னா எங்களுக்கு வேலை ஓடும்.
ஏதாச்சும் இதே ஊரில் நிறைய இடம் இருக்குது. நத்தம் பரும்பாக்கில் நிறைய இடம் இருக்குது. ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. ஆக்கிரமிப்பு பண்ணாமல் வரி கட்டாமல் இருக்காங்க. நாங்கள் வரி கட்டியும் எங்களை இது பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே நாங்கள் என்ன பண்ணுறது, எங்கே போய் இருக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல.
இது இப்பவும் நத்தம் புறம்போக்கு தான் இருக்கு.
நத்தம் பரும்பாக்கன்றாங்க. ஈஸி எல்லாமே சர்வே.
இது எல்லாம்
நாங்கள் போய் மனு கொடுத்து சர்வே எடுக்க சொன்னால் யார் தாசில்தார்லேருந்து யாருமே வந்து இந்த இடத்த சர்வே எடுத்து இது கோவில் இடம்னு எங்களுக்கு இது பண்ணவே இல்லை. ஆனால் வந்து இது அறுநூற்றி ஒன்று அறுநூற்றி ஒன்றுன்றாங்க சர்வே எண்ணு. அறுநூற்றி ஒன்று நான் எங்கேயோ இருக்குது. ஆனால் அறுநூற்றி ஒன்று இல்லை, ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, ஐநூற்றி அறுபத்தி மூணு, ஐநூற்றி அறுபத்தி நாலு தான் காட்டும். அது எப்படி உடனே அறுநூற்றி ஒன்று வந்துடும்? வண்டி பாதை எப்படி அவங்களுக்கு கோவில் இடமா மாறும்னு தெரியல. தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து வீட்டு வரி எல்லாமே கரண்ட்டு பில்லேருந்து எல்லாமே கட்டியிருக்கோம். இப்போ ஒரு மூணு வருஷமாக நாலு வருஷமாக குழா வரி கட்டிகிட்டு இருக்கோம்.
ஒரு வருஷம், இந்த ஒரு வருஷம் நிறுத்திட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாங்கள் கட்டியிருக்கோம் வீட்டு வரி. இருபத்தி நாலுலேருந்து நிறுத்திட்டாங்க, மொத்தத்தையும் நிறுத்திட்டாங்க, எதுவும் இல்லை.
வீடு எடுக்க கூட உங்களுக்கு கிடையாது. நீங்க.
அந்த வீடு இஷ்டப்பட்ட இந்த வீட்டுக்காரமா வேற வீடு.
சார் கொஞ்சம் தள்ளி வாங்க சார்.